எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
நெல்லை மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி அருகே உள்ள மணிமுத்தாறு அருவிக்கு தமிழகம் மட்டுமல்லாமல் அண்டை மாநிலங்களிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் கடந்த 4 மாதங்களாக அருவிக்கரையில் பராமரிப்பு பணிகள் நடைபெற்றதால் சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படவில்லை. தற்போது பணிகள் நிறைவடைந்து சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு வசதியாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிப்பதற்கு வனத்துறையினர் மீண்டும் அனுமதி அளித்தனர். இந்நிலையில் தற்போது கோடை விடுமுறை தினம் என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் மணிமுத்தாறு அருவி பகுதிக்கு வந்து குவிந்து ஆனந்தமாக குளித்து மகிழ்ந்தனர்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் 9087231110.